வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. கனடாவில நிலநடுக்கமா? கனடாவில நிலநடுக்கம் வந்ததா? ஆம். எப்ப வந்து? ஆம், இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவிலே பதினொரு மணி வாக்கில வந்து ஒன்டாரியோவில நில அதிர்வு, பூமி அதிர்ச்சி சிறிய அளவில வந்து பதிவாகி இருக்கின்றது. என்ன அளவில் பதிவாகி இருக்குன்னு பார்த்தோம்னா சுமார் மூன்று தசம் ஏழு ரிக்டர் அளவில் சிறிய நிலநடுக்கம் கனடாவில் பதிவாகி இருக்கிறது. அதுவும் ஒன்டாரியோ மாகாணத்தில் என்பதுதான் வியப்பு அளிக்கின்றது. உத்தியோகபூர்வ தகவல் வெளியாகி இருக்கின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா இது சவுத் ஈஸ்ட் ஒரிலா ஒன்டாரியோ பகுதியினுடைய இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து அதை விட நார்த் ஈஸ்ட் ஒன்டாரியோவில இருந்து தொண்ணூற்றி ஒன்பது கிலோமீட்டர் வாக்கில ஆழம், அதாவது அஞ்சு கிலோமீட்டர் ஆழத்தில் வந்து இந்த பூமி அதிர்ச்சி உருவாகி இருப்பதாக தகவல்கள் உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கின்றன. ஆம், ஒன்டாரியோவினுடைய இதய பகுதியில இருந்து இவ்வளவு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில், அதுவும் தாழ்வான இந்த ஐந்து கிலோமீட்டர் என்கின்ற ஒரு சிறிய கிலோமீட்டர் ஆழமான பகுதி என்ன, அதுக்குள்ள பூமி தட்டுக்கள் உரசி இருக்கின்றன, மோதி இருக்கின்றன. இதனால் மூன்று தசம் ஏழு என்கின்ற அளவில மேக்னியூட் அளவில வந்து இந்த பூமி அதிர்ச்சி ஒன்டாரியோ மாகாணத்தில் உணரப்பட்டிருக்கிறது. முன்னர் பல செய்திகளுக்குள்ளால பார்த்திருப்பீங்கள், கனடாவில பூமி அதிர்வு ஏற்பட போகின்றது என்று ஒரு அறிக்கை சுட்டி காட்டிய பொழுது எல்லோருமே வந்து கனடா பாதுகாப்பான நாடு, ஒருபோதுமே பூமி அதிர்வுகள் வரவில்லை என்று நீங்கள் அதை வந்து ஒரு நக்கல் நையாண்டியாக கடந்திருப்பீர்கள். ஆனால் மாறி வருகின்ற உலக தட்டுக்களுடைய நகர்வுகள், உலக தட்டுக்களுடைய மோதுகைகள், பூமி கண்டங்கள் கீழே இருக்கிற கண்ட நகர்வுகளுக்குள்ளால வெவ்வேறு நாடுகளில், அதாவது பூமி அதிர்வு உணரப்படாத நாடுகளில் கூட இப்பொழுது பூமி அதிர்வுகள் ஏற்பட்டு வருகின்றன. அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே பூமி அதிர்வு வருவதில்லை. ஆனால் பேராசிரியர் குறிப்பிட்டது போல எதிர்வு கூறியிருந்தால், ஆனால் கண்டியிலேயும் இதையொத்த சிறிய அளவிலான ரிக்டர் அளவிலான பூமி அதிர்ச்சி உணரப்பட்டதாக கடந்த மாதங்களிலே இந்த மாதங்களிலே பதிவுகள் உறுதிப்படுத்தியிருந்தன. அதுபோல கனடாவிலேயும் இந்த ஆபத்து உணர்ந்திருக்கிறது. இது பெரிய பாதிப்பை உண்டு பண்ணவில்லை, பெரிய ஆபத்துக்களை உண்ட உண்டு பண்ணவில்லை, சேதங்களை உண்டு பண்ணவில்லை, உயிர் சேதங்களை உண்டு பண்ணவில்லை என்றால் இது மிக குறைந்த ஒரு ரிக்டர் அளவிலான ஒரு பூமி அதிர்வு. ஆனால் பூமி அதிர்வுக்கு பின்னர், அதாவது பத்து ஐம்பத்தொன்பது இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஒரு பத்து ஐம்பத்தொன்பது மணி வள மணிவாக்கில் தான் இது உணரப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னர் உரி குறித்த துறையினர் வந்து அந்த பகுதி மக்களில் வந்து கருத்து கணிப்பு வினாக்களை ஏற்படுத்திய போது ரெண்டாயிரத்தி நானூறு ரிப்போர்ட்ஸ் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. அங்க மக்கள் உணர்ந்திருப்பதாக, அதாவது சிறிய ஆட்டங்கள், சிறிய அந்த வளமைக்கு மாறான பிரதிபலிப்புகள், அதிர்வுகளை உணர்ந்ததாக சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு பதிவு செய்யப்பட்ட ரிப்போர்ட்ஸ் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
யுனைடெட் ஸ்டேட் ஜியாலஜிக்கல் சர்வே என்கின்ற அந்த அமைப்பினூடாக அது வகைப்படுத்தி இருக்கிறது, கிளாசிஃபை பண்ணப்பட்டிருக்கிறது. நாலு தசம் ஒரு ரிக்டர் அளவிலான பூமி அதிர்வு பதினோரு கிலோமீட்டர் ஆழத்தில் வந்து உணரப்பட்டிருப்பதாக யுனைடெட் ஸ்டேட் ஜியாலஜிக்கல் சர்வே என்கின்ற அந்த நிறுவனம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆமுறவுகளே, இதனூடாக என்ன தெரிய வரப்போகின்றது என்றால், உலகம் ஒரு மாதிரி இருக்காது. பூ பூகோள அரசியல் தான் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. கனடாவை சுற்றி, கிர்லாந்தை சுற்றி, ஈரானை சுற்றி பூகோள அரசியல்கள் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. நேட்டோவை சுற்றி, உக்ரைனை சுற்றி என்று பார்த்தால் இப்பொழுது உலகமும் தன்னை தகவமைத்துக் கொள்கின்றது. பூமி நகர்வுகள், கண்ட நகர்வுகளினூடாக பூமி அதிர்வையே கண்டறியாத இந்த நாடுகள் வந்து பூமி அதிர்வை உணரத் தொடங்கி இருக்கின்றன. இதை நாங்கள் சும்மா கடந்து விட்டு போகக்கூடாது. குறைந்த அளவு தானே, பாதிப்பில்லை என்று. ஆனால் ஜப்பானில் நடப்பது போல, ரஷ்யாவினுடைய தென்கிழக்கு பகுதிகள், பசிபிக் பிராந்தியங்கள் நடைபெற்றுவது போல, இந்தோனேசியாவிலே நடைபெற்றுவது போல பெரிய அளவில் உருவாகாட்டிக்கும் இப்போ இந்த பூமி அதிர்வையே கண்டிராத இலங்கை போன்ற, கனடா போன்ற தேசங்களில் உணரப்பட்டிருப்பது, பதிவு செய்யப்பட்டிருப்பது வரும் காலத்தில் ஏதாவது ஆபத்தான நிகழ்வுகளை உண்டு பண்ணலாமா என்கின்ற தோரணையும் மக்கள் மத்தியிலே எழாமல் இல்லை. ஆமுறவுகளே, பூமியின் கீழே இருக்கிற கண்ட நகர்வுகள் நகர்வதனாலும் உரசுவதனாலும் போய் மோதி தட்டுவதனாலும் பல மாற்றங்கள், நிலநடுக்கங்கள், வெடிப்புகள் ஏற்படலாம். அந்த வகையில் பல்லாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை பெரிய அளவில் கண்டம் நகர்வுகளும் மோதுகைகளும் இடம்பெறும் பொழுது அது எந்த தேசத்தில் நடக்குதோ அங்கே பெரிய அளவிலான பிரளயங்களை உண்டு பண்ணிவிட்டு போகலாம். கனடா ஒன்றும் அதற்கு விதி விலக்கல்ல. இப்பொழுது மெல்ல மெல்ல சிறிய அளவிலான ரிக்டர் அளவிலான பூமி அதிர்வுகள் உணரப்பட்டிருப்பது எதிர்காலத்துக்காக கனடா ஒரு பூமி அதிர்வு வந்தால் எவ்வாறு தாங்க வேண்டும், வீடமைப்புகள் எவ்வாறு மக்கள் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்கின்ற அபாயங்களை மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வூட்ட வேண்டிய கடப்பாட்டை இப்பொழுது இது உணர்த்தியிருப்பது துலாம்பரமாக தெரிகின்றது. ஆமுறவுகளே, இனிவரும் காலங்களில் கனடாவுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று நினைக்கின்றேன். பூமி அதிர்வு வந்தால் எப்படி சமாளிப்பது, பாதுகாப்பாக வெளியேறுவது, உயிரிழப்புகளை குறைப்பது, பொருட்சேதங்களை குறைப்பது என்கின்ற விடயங்களும் கலந்தாலோசிக்க வேண்டும். ஏனென்றால் கனடாவிலேயும் பூமி அதிர்வுகள் உணரப்பட்டு கொண்டிருக்கின்றன. பதிவு பிடித்திருந்தால் பகிருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இந்த செய்திகள் சென்றடைய வேண்டும். மேலும் நல்ல தகவல்களை அறிவதற்கு பக்கத்தில் இருக்க யூடியூப் சேனலுக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விடுவதன் மூலம் மணி மணியான தகவல்களை உடனடியாக அறியலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.